ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் Janani, fly high with family and flavours சேனல்லேருந்து பேசுகிறேன். இந்த வீடியோவில் நான் இன்றைக்கி என்னை பற்றியும் என் ஃபேமிலியை பற்றியும் சொல்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, எங்கள் ஊர் ஸ்டைலான கொள்ளுப்பருப்பு ரசம் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த கொள்ளுப்பருப்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கொள்ளை முதல் நாளே நல்லா சுத்தம் பண்ணி நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு நைட்டே ஊற வச்சுருங்க. அப்போ தான் கொள்ளுப்பருப்பு நல்லா தண்ணியில் ஊறி நல்லா சாஃப்டாக பூவாட்ட வெந்து கிடைக்கும். மறுநாள் காலையில் அதே தண்ணியிலேயே நீங்கள் ரெண்டு தக்காளி, கொஞ்சம் விளக்கெண்ணெய், தண்ணி கொஞ்சம் நிறையா வச்சு ஒரு குக்கரில் ஒரு ஏழு எட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொள்ளு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும், உடம்புக்கும் எந்த பிரச்சனையும் பண்ணாது. சரியாக கொள்ளு வேகலைன்னா ஒரு சிலருக்கு வயிறு வலி வருங்க. ஏன்னா கொள்ளு பயங்கரமாக ஹீட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே சமயத்தில் இது ரொம்ப உடம்புக்கு நல்லதும் கூட. இதை வந்துட்டு நீங்கள் உங்களோட டெய்லி இதில் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸாவது நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ஸ்ட்ரென்த்தும் கூட. இப்போல்லாம் குழந்தைங்க சீக்கிரம் கால் வலி கை வலின்னு ரொம்ப டயர்ட் ஆகுறாங்க. கொள்ளு சாப்பிட்டா போன்ஸ்க்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்துங்க. ஸோ இது உங்களோட ரெகுலர் டயட்டில் அட்லீஸ்ட் மந்த்லி ட்வைஸாவது நீங்கள் எடுத்துக்க பாருங்கள்.
இப்போது ஒரு கடாயில் கொள்ளை எப்போவுமே சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சு பாருங்கள், பயங்கர டேஸ்டியாக இருக்கும். திரும்ப திரும்ப கேட்குற அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்துட்டு எப்போவுமே கடலெண்ணெய் நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுவோம். ஸோ நான் வந்து கொஞ்சம் அள கொஞ்சம் தேவைக்கு ஏற்கவே நிறைய கடலெண்ணெய் ஊற்றிட்டேன். அதில் நிறைய ஒரு கைப்பிடி அளவுக்கு கருகாப்பிள், சீரகம், பச்சை மிளகா போடுவேன். நீங்கள் தேவைன்னா ப காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா தான் எங்கள் ஊர் ஸ்டைல் போடுவோம். பட் காஞ்ச மிளகா போட்டாலும் நான் இதே டேஸ்ட்டில் தான் இருக்கும், பெருசாக வித்தியாசம் எதுவும் தெரியாது. நல்லா ஒரு தட்டு நிறையா சின்ன வெங்காயங்க நல்லா நிறைய தாராளமாக உரித்து வச்சுக்கோங்க. இதை வந்துட்டு அந்த கருகாப்பிள் பச்சை மிளகா வணங்கினதுக்கப்புறம் இதையும் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வணங்கணும். இதுக்கு இடையில நான் சொன்னேன் இல்லைங்களா, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் இந்த கொள்ளுப்பருப்போடவே ஃபேமஸ்னு. ஸோ அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய் இதையெல்லாம் சேர்த்துக்கிட்டு நல்லா கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் நல்லா ஒரு மீடியம் சைஸ்க்கு, ரொம்ப பொடியாக இல்லாமல் ஓரளவுக்கு மீடியம் சைஸாக அறுத்து தண்ணியில் ஆல்ரெடி போட்டு வச்சுட்டேன். இதை தாளித்து இதை தாளித்து விட்டுட்டு ஒரு நல்ல ஒரு வெங்காயம் போட்டு வணக்கிட்டு கூடவே இந்த கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா வேக வச்சு தேங்காய் பூ போட்டு எடுத்திங்கன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் அருமையாக இருக்குங்க.
இந்த பொரியல்னு இல்லைங்க, நீங்கள் வேறு எந்த பொரியல் செஞ்சாலும் இறக்கும்போது சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்குனீங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாகவும் ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். உங்களோட ஃபுட்டில் வந்துட்டு நீங்கள் தேங்காய் எண்ணெய், தேங்காய் பால் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்துக்கிறீங்களோ அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. தேங்காய் பாலை வந்துட்டு நீங்கள் ப்ராசஸ் பண்ணாமல் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா தான் நான் ஃபேட்டுங்க. அதை ஹீட் பண்ணிட்டீங்க இல்லை ப்ராசஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து பேட் ஃபேட்டாக மாறிடும். ஸோ நீங்கள் வந்து தேங்காய் பாலை வந்துட்டு நீங்கள் டைரெக்டாக எடுத்துக்கும் போதும் ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்கள் என்னோடய ஷார்ட்ஸில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நாங்கள் எங்களோட டெய்லி டயட்லேயே தேங்காய் பால் எடுத்துக்கிட்டே இருப்போம். என் ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸ் மெனுலேயும் பார்த்தீங்கன்னா டெய்லியும் தேங்காய் பால் ரைஸ் கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், இந்த கொள்ளு நல்லா ஒரு ஏழு எட்டு விசில் விடவும் நல்லா வெந்துருச்சு. இதில் இருக்கிற தக்காளியை நான் தனியாக எடுத்து ரசத்துக்கு வச்சிட்றேன் ஒரு பாத்திரத்தில். நான் ரெண்டு தக்காளி போட்டேன், நான் ரெண்டையுமே எடுத்துட்றேன். எடுத்துட்டு இந்த கொள்ளு த பருப்பையும் தண்ணியும் நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு தண்ணியை மட்டும் நான் தனியாக எடுத்து ரசத்துக்காக வச்சுக்கிறேன். நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, இந்த கொள்ளை க விசில் விட்டு எடுத்துட்டு இந்த கொள்ளை யூஸ் பண்ணாமல் இந்த தண்ணியில் மட்டும் ரசம் வைப்பீங்க. ஆக்சுவலி நீங்கள் பருப்பு கடைஞ்சி பாருங்கள், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் இந்த மாதிரி வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. இந்த கொள்ளை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம முதல்ல வெங்காயம், சீரகம், பச்சை மிளகா, கருகாப்பில் போட்டு வணக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இந்த கொள்ளை ஆற வச்சு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு குழந்தை சிறுசாக பையன் சின்னவங்கிறதுனால நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கிறேன். அப்படி இல்லை நீங்கள் பெரியவங்க கொள்ளு கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தாலும் சாப்பிட்டுக்குவீங்க அப்படின்னா நீங்கள் கொள்ளை வந்துட்டு இதில் கடைஞ்சிக்கோங்க. பருப்பாமத்தில் கடைஞ்சிட்டு இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் மட்டும் மிக்சியில் போட்டு திருப்பிட்டு ரெண்டையும் ஒன்றா கலக்கிக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் அப்படி பண்ணால் கொள்ளு தனித்தனியாக தெரிஞ்சால் குழந்த சாப்பிட மாட்டான்னு நான் எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நான் ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறேன். ஓட்டி எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, கொள்ளு பருப்பு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சாப்பிடும்போது கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப அருமையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் உங்களுக்கு ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி கொள்ளு பருப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், கொள்ளு பருப்பு நல்லா சூப்பராக நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த கொள்ளு பருப்போட இந்த பியூரி இருக்கு இல்லைங்களா, இதை வந்துட்டு நம்ம முக்கால்வாசிக்கு நம்ம எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் மிக்சி ஜார்லேயே வச்சுட்டு இதை நான் வந்து இந்த அரைச்ச கொள்ளு பருப்பை நான் கொஞ்சம் இந்த ரசத்தில் கலக்க போகிறேன். ஏன்னா அதுதான் இதுக்கு வந்துட்டு இந்த மிளகு ஜீரகம்லாம் ரசத்துக்கு போடுவோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக நம்ம இதைத்தான் போட்டு ரசமே வைக்க போகிறோம். இப்படி நீங்கள் இந்த கொள்ளுப்பருப்பு ரசம் வச்சிங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டு ஹெல்த்தின்னு கூட. இதில் வந்துட்டு நான் கொஞ்சமாக தான் புளி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக புளி ஊற்றி வச்சிங்கன்னா ரசம் வந்துட்டு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மதியம் சாப்பிட்டு நைட்டு நீங்கள் கொள்ளு ரசம் குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா நெஞ்சு சளி கவம் ஏதாவது இருந்தாலும் அதுவும் கொஞ்சம் ரிலீஸ் ஆயிரும். மற்றபடி எப்பவும் போல் நீங்கள் மல்லித்தழை, கருகாப்பிள், பூண்டு, உப்பு இது எல்லாம் போட்டுட்டு நல்லா தக்காளியும் நல்லா கரைச்சி விட்டுருங்க. எல்லாத்தையும் ஃபுல்லாக நல்லா கையில் கரைச்சி பிசைஞ்சு நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வடைச்சட்டியில் எண்ணெய் விட்டு தாளித்து நுர தள்ளினோடனே ரசத்தை எடுத்து தனியாக வச்சுருங்க. அவ்வளோதாங்க கொள்ளு பருப்பு ரசம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குள்ளே பாருங்கள், என்னோடய கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எந்த பொரியல் செஞ்சாலுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் தேங்காய் பூ போடுங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த ஃபேட்ஸ் வந்துட்டு கன்வெர்ட் ஆகாமல் நல்லா ஹெல்த்தி ஃபேட்டாகவே இருக்கும்.
ஆக்சுவலி என்னோடய நேட்டிவ் பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி, என் ஹஸ்பண்டோட நேட்டிவ் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர். ஹஸ்பண்டோட ஒர்க்காக நாங்கள் இங்கே சென்னை வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆச்சுங்க. அண்ட் ஒன் மோர் திங், இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு லாங் வீடியோ. நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியே ஒரு ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் தான் இருக்கும். என் பையன் ரொம்ப அடம், அம்மா எல்லோரும் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறாங்க நீங்களும் பண்ணுங்க அப்படின்னு கேட்டதுனால தான் ஓப்பன் பண்ணேன். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? குக்கிங் வீடியோஸா இல்லை டெய்லி லைஃபா, என்ன மாதிரி லைஃப் ஸ்டைல் வீடியோஸாங்கிறது எனக்கு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் போடுவேங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்தாலும் மென்ஷன் பண்ணுங்கள், நான் அதை கரெக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம்லேருந்து கரெக்டாக பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.